மாநில பாஜக பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த் வீட்டுக்காவலில் கைது. பாலியல் துன்புறுத்தலுக்காளான சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு பாஜக மகளிரணி மதுரையிலிருந்து சென்னைக்கு நடக்க இருந்த நீதி பேரணியில் கலந்து கொள்ள இருந்த மாநில பாஜக பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வீட்டுக்காவலில் கைது செய்யப்பட்டார். இதையறிந்த மாவட்ட மகளிரணி தலைவர் அமுதவள்ளி, பொதுச் செயலாளர் கனிமொழி, பொருளாளர் சுகுணா மற்றும் நிர்வாகிகள் முத்துலட்சுமி, கலைச்செல்வி, ஜெயா, சிவனேஸ்வரி ஆகியோர் கவிதா ஸ்ரீகாந்த் அவரின் இல்லத்திற்கு சென்று அவருடன் இணைந்து ஆளும் திமுக அரசுக்கு எதிராக கண்களை கருப்பு துணியால் கட்டிக்கொண்டு ஆளும் திமுக அரசை கண்டித்து கோஷமிட்டனர். பின்னர் இந்த செய்தி கேட்டு முன்னாள் அறந்தாங்கி ஒன்றிய தலைவர் கருணா, துணைத் தலைவர் சிவபிரபு, இளைஞரணி தலைவர் சந்திரன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். மாநில பாஜக பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த் அவர்களின் வீடு வைரிவயல் மெரினா நகரில் உள்ளது. அங்கு போலீசார் குவிக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நீதி வேண்டும்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வேண்டும்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வேண்டும்.
போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திறனற்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திறனற்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வேண்டும்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வேண்டும்.
போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திறனற்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திறனற்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மதுரையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பல்வேறு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதை கண்டித்து பாஜக மகளிர் அணி சார்பில் ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்த திட்டமிட்டிருந்தோம். அந்த பேரணிக்காக மகளிர் அணி நாங்கள் எல்லாம் இன்று காலையிலே புறப்பட தயாராக கொண்டிருந்தோம். ஆனால் இந்த திறனற்ற திமுக அரசு இரவே மகளிர் அணி நிர்வாகிகள் வீட்டில் போலீஸ் காவலுக்கு போட்டு எங்களை வெளியில போகாம தடுத்திருக்காங்க. இரவு 12 மணிக்கு விடிய காலைல எந்திரிச்சு பார்த்தா எல்லார் வீட்லயும் வந்து போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து அனுமதி இல்லை, டிஐஜி உத்தரவு போட்டிருக்காங்க, நீங்க மீறி வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு பேரணிக்கு போனீங்கன்னா நாங்க உடனே உங்களை கைது செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நாங்கெல்லாம் வந்து வீட்டு காவல்ல இருக்கிறோம். இது மாதிரி தமிழகம் எங்கும் நிறைய இடத்துல வந்து அங்க கூட்டம் சேர்ந்துடக்கூடாது, அந்த மாணவிக்கு வந்து நீதி கேட்டு யாரும் போராட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இன்னைக்கு எல்லாரையும் எல்லா மகளிரணி நிர்வாகிகளையும் வீட்டு காவல்ல அங்கங்க வச்சிருக்காங்க. எங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கு. அங்க மதுரையில வந்து ஒரு கூட்டத்தை சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த திறனற்ற திமுக அரசு இது போன்று செயல்படுத்திட்டு இருக்காங்க. தமிழகம் முழுவதும் இன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எடுத்து பாத்தீங்கன்னா, ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலே எடுத்துக்கங்க, 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு படிக்கக்கூடிய மாணவி வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு வந்து கொலை செய்யப்பட்டு கிணத்திலிருந்து பிணமாக எடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி யாரு செயல்பட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி திமுக ஆதரவு பெற்ற ஒருத்தர் தான் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. அவங்க மேல இது மாதிரியும் வழக்கு தொடர்ந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இது மாதிரி சூழ்நிலை வந்து தமிழகம் முழுவதும் வந்து நிறைய இளம் பெண்கள் வந்து இன்னைக்கு பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருந்து செயல்படுறவங்க எல்லாருமே பார்த்தா திமுக ஆதரவு பெற்றவங்க, திமுக நிர்வாகிகளா தான் இருக்காங்க. இந்த அரசு திமுக அரசு வந்து அதனாலேயே வந்து இந்த குற்றவாளிகளை வந்து கைது செய்யறதோ ஒரு நடவடிக்கை எடுக்கிறதோ எந்த ஒரு இதுவும் செய்வதே கிடையாது. அவங்களுக்கு ஆதரவாவே செயல்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு. இதனாலதான் நீதிமன்றமே இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட கேஸை வந்து தானாக முன் வந்து எடுத்து இன்னைக்கு வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கிற மாதிரி ஒரு கோர்ட்ல இருந்து அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அரசு அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதை கண்டிச்சுதான் நாங்க தமிழகம் பாஜக மகளிர் அணி இன்னைக்கு மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும் ஒரு மாபெரும் பேரணியா நடந்து ஆளுநர் சந்திச்சு ஒரு மனு கொடுக்கலாம்னு முடிவெடுத்திருந்தோம். அதுக்கும் எங்களுக்கு தடை போட்டு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் இந்த பேரணியை வந்து நடத்தினா அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி மதுரையில வந்து முகாமிட்டு எவ்வளவு ஆயிரக்கணக்கான போலீஸ் வந்து அங்க குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதே வந்து இந்த போலீஸ் இவ்வளவு போலீஸை வந்து குவிச்சு இந்த மகளிர் அணிகளை அங்கங்க வந்து நிற்பாட்டுறீங்க. தமிழக அரசுக்கு நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இதே மாதிரி வந்து எங்களுக்கு இரவு 12 மணி வரைக்கும் காவலுக்கு போட்டிருந்தீங்களே, இதே மாதிரி வந்து தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு பெண்ணுக்கும் நீங்க காவலுக்கு நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு இது மாதிரி குற்றங்கள் வந்து முழுமையா தடுக்கப்பட்டிருக்கும். நீங்க அதை செய்யாம வந்து ஒரு நியாயமான முறையில நீதி கேட்டு நாங்க போராடுற எங்களை வந்து நீங்க வந்து முடக்குறீங்க. இதை நாங்க வன்மையா பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பில் கண்டிக்கிறோம். அதனால வந்து அந்த பாதிக்க பெண்ணுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும் சொல்லி நாங்க வீட்டு காவல்ல இருந்து இன்னைக்கு வந்து நாங்க எல்லாரும் வீட்டு காவலில் அரெஸ்ட் பண்ணி நாங்க வந்து முறையிட்டு கொண்டிருக்கிறோம். நன்றி. பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய்.
உங்கள் பேர்?
பேர் கவிதா ஸ்ரீகாந்த், மகளிர் அணி மாநில பொதுச் செயலாளர்.